அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது குபேர மலரின் மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து பிப்ரவரி இருபத்தி ஆறு. இன்றைக்கி வந்து மிகவும் சிறப்புக்குரிய நாளுங்க. சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த சிவராத்திரி தினம் இல்லையா இன்றைக்கி. இன்றைக்கி வந்து என்னுடைய வாழ்க்கையிலையும் இன்னொரு சிறப்பான நாள்னு சொல்லலாங்க. தாய்மைங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பாக்கியம் இல்லையாங்க. அந்த பாக்கியம் வந்து எனக்கு இரண்டாவது முறையாக கிடைச்ச நாளுங்க இன்றைக்கி. இன்றைக்கி வந்து என்னுடைய இரண்டாவது மகனுடைய பிறந்த நாளுங்க. இந்த சிறப்பான நாளில் இன்றைக்கும் பாருங்கள், நம்ம சிறப்பான பூஜை இன்றைக்கி செய்ய போகிறோம். இன்றைக்கி அந்த சிறப்பான பூஜைக்கு இன்றைக்கும் நம்ம மாடி தோட்டத்தில் எவ்வளோ மலர்கள் பாருங்கள். இன்றைக்கி இந்த ரெட் ரோஸ் பறிச்சுட்டு போயிட்டு எங்கள் தெருவில் உள்ள சிவபெருமான் ஆலயம் சோழீஸ்வரருக்கு இதை கொடுக்குற போகிறாங்க. அதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். இங்கே பாருங்கள், சங்குப்பூக்களும் நிறையா இருக்குங்க இன்றைக்கி. இன்றைக்கி சிவபெருமானுக்கு அழகாக கோர்த்து கூட நம்ம மாலையாக போடலாம். அந்த அளவுக்கு நிறைய சங்குப்பூக்கள் இருக்குது. செம்பருத்தி பூக்களையும் பாருங்கள், எல்லா வகையிலையும் நிறையா இருக்குது பாருங்கள். வெள்ளை செம்பருத்திகளும் நிறையா இருக்குங்க. பேபி பிங்க் செம்பருத்தி இது எல்லாமே நிறையா இருக்குது. சந்தன முல்லை பாருங்கள், அதுவும் ஒரு கொத்து இருக்குங்க. எல்லாத்தையுமே இன்றைக்கி பறிச்சுக்கலாம். கொடி ரோஸ் ஒன்று இருக்குங்க, அதையும் பறிச்சுக்கிறேன். வாங்க, எல்லா பூக்களையுமே பறிச்சாச்சு. இன்றைக்கும் பாருங்கள், இந்த சிறப்பான நாளில் நம்ம பூஜைக்கு எவ்வளவு கலர் கலரான பூக்கள், அழகு பூக்கள். ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெட் ரோஸ் பாருங்கள், எப்படி பறித்து வச்சோன்னே எப்படி இருக்குது பாருங்கங்க. அவ்வளோ அழகு பூக்கள். நம்ம சிவபெருமானுக்கு சங்கு பூக்களும் இன்றைக்கி கோர்த்து மாலையாக போட்டுடலாங்க. அந்த அளவுக்கு நிறைய பூக்களே இருந்துச்சு. விதைகள்லாம் எடுத்தோடனே நிறைய பூக்களே கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள், இன்றைக்கான எங்கள் தோட்டத்து அறுவடை, பூக்கள் அறுவடை தாங்க இன்றைக்கும் பண்ணியிருக்கிறேன். இந்த அறுவடைகள் பிடிச்சதுன்னா நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.